அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு மூன்றாம் பருவம் பயிற்சி ஐந்தில் நான்குல ஐந்தாவது கணக்கை பார்க்க போகிறோம். ஒரு கால்பந்து அணி அடித்த கோல்களின் எண்ணிக்கை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ரெண்டு மூன்று இரண்டு நான்கு ஆறு ஒன்று மூன்று இரண்டு நான்கு ஒன்று ஆறு. இத்தரவுகளுக்கான முகடையும் இடைநிலையையும் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ முகடும் கண்டுபிடிக்கணும், இடைநிலை அளவும் கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்ட கணக்குகள் தரவுகளை எழுதியிருக்கேன். அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன செய்கிறோம், ஏறு வரிசையில் கொடுக்கப்பட்ட தரவுகளை வரிசைப்படுத்தி சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம் ஏறு வரிசையில். இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்ன நம்பர் என்ன, ஒன்று. அது எத்தனை இருக்குது பாருங்கள், ரெண்டு இருக்குது. ஒன்று கமா ஒன்று. அடுத்து ரெண்டு எடுத்துக்கிறோம். ரெண்டு எத்தனை இருக்குது பாருங்கள், ஒன்று, அடுத்து இரண்டு, அப்புறம் மூணு இருக்குது. அப்போ மூன்று இரண்டு இருக்குது. அடுத்து பாருங்கள், அடுத்த நம்பர் என்ன, மூணு. ஒன்று ரெண்டு. இப்போ மூணு வந்து ரெண்டு இருக்குது, மூணு கமா மூன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நான்கு எடுத்துக்கிறோம். நான்கு எத்தனை இருக்குது பாருங்கள், ஒன்று இரண்டு இருக்குது. ஒன்று கமா இன்னொரு வாட்டியும் நான்கு. அடுத்து என்ன இருக்குது பாருங்கள், நான்குக்கு அப்புறம் ஐந்து கிடையாது, ஆறு இருக்குது. ஆறு எத்தனை இருக்குது, இரண்டு இருக்குது. ஆறு கமா ஆறு. சரி, இது மாதிரி எழுதிட்டோம், ஏறு வரிசையில் எழுதிட்டோம். அடுத்து கேட்கப்பட்ட கேள்வி, முதல் கேள்வி என்ன, முகடு. முகடு அப்படின்னா எந்த எண்ணெய் அதிகமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை வந்து என்ன, முகடு வந்து இரண்டு. அடுத்து கேட்கப்பட்ட கேள்வி என்ன, இடைநிலை அளவு. இடைநிலை இடைநிலை என்பது நம்ம எப்படி எழுதுவோம், நடுவில் உள்ள நம்பரு. நான் திரும்பவும் எழுதுறேன் பாருங்க, ஒன்று கமா ஒன்று கமா இரண்டு கமா இரண்டு கமா இரண்டு மூன்று கமா மூன்று நான்கு கமா நான்கு கமா ஆறு கமா ஆறு. இப்போ எத்தனை எண்ணிக்கை இருக்குது பாருங்க, மூணு அஞ்சு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இருக்குது. இப்போ பதினொன்றில் பாதி ஐந்து. அப்போ ஐந்தும் இந்த பக்கமும் ஐந்து போட்டுட்டோம்னா நடுவில் வர்றதான் இடைநிலை அளவு. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து. அப்போ நடுவில் உள்ள நம்பர் என்ன வருது, மூன்று. அப்போ தேர்ஃபோர் இடைநிலை is equal to answer எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா மூன்று. இடைநிலை ஈக்குவல் டு மூன்று. முகடு என்பது ஆன்சர் வந்து இரண்டு. புரிஞ்சுங்களா?